வேலும் மயிலும் சேவலும் துணை. பாரதப் போரில் சிவபெருமானிடம் இருந்து பாசுபதம் பெற விரும்பிய அர்ஜுனன் மூங்கில் காடாக இருந்த திருவேட்களத்தில் கடும் தவம் இருந்தான். அர்ஜுனனின் தவத்தை கெடுக்க துரியோதனன் மூகாசுரனை பன்றி வடிவில் அனுப்பி தவத்திற்கு இடையூறு விளைவித்தான். சிவபெருமான் பார்வதியுடன் வேடன் உருவில் வந்து தனது அம்பால் மூகாசுரனை கொன்ற அதே கணத்தில் அர்ஜுனனும் அப்பன்றியின் மீது அம்பு விட்டதில் கொன்றது வேடர் வேடத்தில் வந்த சிவபெருமானன் என்பதை அறியாத அர்ஜுனனுக்கும் சிவபெருமானுக்கும் சொற்போரும் விற்போரும் நடந்தது. விற்போரில் அர்ஜுனனின் வில் முறிந்தது. கோபமடைந்த அர்ஜுனன் முறிந்த வில்லால் வேடன் உருவில் இருந்த சிவபெருமானை அடிக்க அந்த அடி மூ உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் மீதும் விழுந்தது. சிவபெருமான் தனது திருவடியால் அர்ஜுனனை தூக்கி எறிய சிவனின் பாத தீட்சை பெற்று அன்னையின் கருணையால் இத்தல தீர்த்தத்தில் விழுகிறான் அர்ஜுனன். சிவன் பார்வதியுடன் தோன்றி பாசுபதம் கொடுத்து அருளினார். அர்ஜுனன் வில்லால் அடித்த தழும்பு லிங்கத்தின் மீது இருப்பதை இன்றும் காணலாம். இங்குள்ள மூலவர் பாசுபதேஸ்வரர், அம்மன் நல்லநாயகி, தீர்த்தம் கிருபாதீர்த்தம், தலவிருட்சம் மூங்கில். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே சன்னதி இருப்பது இக்கோவிலின் சிறப்பு. சூரிய சந்திர கிரகண நாட்களில் இவ்விருவரையும் வழிபட்டால் கிரகதோஷம் நீங்கி எல்லா வளமும் பெறுவர் என்பது ஐதீகம். திருஞான சம்பந்தர் சிதம்பரத்தில் இருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவேட்களம் என்ற இத்தலத்தில் தங்கி சிதம்பரம் மற்றும் அருகிலுள்ள கோவில்களுக்கு சென்றதாக வரலாறு. அருணகிரிநாதர் இங்குள்ள முருகப்பெருமான் மீது இரண்டு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். திருவேட்களம் திருப்புகழ். சதுரத்தரை நோக்கிய பூவொடு கதிரொத்திட ஆக்கிய கோளகை தழையச் சிவ பாக்கிய நாடக அனுபூதி சரணக்கழல் காட்டிய நாணவ மலமற்றிட வாட்டிய ஆறிரு சயிலக்குல மீட்டிய தோளொடு முகமாறும் கதிர் சுற்றுக நோக்கிய பாதமும் மயிலிற்புற நோக்கிய நாமென கருணை கடல் காட்டிய கோலமும் அடியேனை கனகத்தினு நோக்கினு தாயடி அவர் முத்தமிழார் புகவேவர கதிபெற்றிட நோக்கிய பார்வையும் அறவேனே. சிதறத்தரை நாற்றிசை பூதர நெறியப்பறை மூர்க்கர்கள் மாமுடி சிதறக்கடல் ஆர்ப்புற வேயையில் விடுவோனே. சிவபத்தினி கூற்றினை மோதிய பதசத்தினி மூத்த விநாயகி செகமிப்படி தோற்றிய பார்வதி அருள்பாலா. விதுரக்குமராக்கொடி யானையும் விகடத்துறவாக்கிய மாதவன் விசயக்குற தேர்ப்பரியூர்பவன் மருகோனே. வெளியட்டிசை சூர்பொருதாடிய கொடிகை கொடுகீர்த்தியுலாவிய விரல்மை திரு வேட்களமேவிய பெருமாளே. விரல்மை திரு வேட்களமேவிய பெருமாளே பெருமாளே.